ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ கட்டும் கட்டி கட்டும் கட்டி யாரோட கட்டு யாரோட கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா.
என்னப்பா, நான் சொன்ன மாதிரி இருமுடி கட்டி வச்சிட்டியா?
சொன்ன மாதிரியே இருமுடி கட்டியாச்சுப்பா.
சரி.
ஏன் சாமிங்க நிக்கிறீங்க? போய் இருமுடி கட்டிக்கல.
எல்லாம் இருமுடி எல்லாம் கட்டி மாலை மரியாதையோட இருக்கு பாருங்க.
ஏன் சாமி, யார்கிட்ட இருமுடி கட்டினாரு?
என்ன வெரிஃபிகேஷன் பண்றீங்களா? மலைக்கு போகணும்னா இருமுடின்னு ஒண்ணு வேணும். இதோ இருக்குல்ல.
என்ன பேசுற?
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இதான்.
ஐயப்பா ஐயப்பா சாமியே சாமியே.
Why putting rice?
அதாவது ஐயப்ப பக்தர்கள் காட்டு வழியே போறாங்க. அங்க கொடிய மிருகங்கள் இருக்கும். பக்த கோடிகள் திரும்பி வந்தாலும் வரலாம், போனாலும் போகலாம். இறந்தவங்களுக்கு வாய்க்கரிசி போடுறது இந்துக்களுடைய வழக்கம். அந்த வழக்கத்தை ஐதீகத்தை இப்ப நம்ம ஃபாலோ பண்றோம், அவ்வளவுதான். அதுக்காகத்தான் வாய்க்கரிசி போடுறோம். சாமியே ஐயப்போ ஐயப்பா சாமியே சாமி மாறே. அங்க இருக்காங்க.
அங்க come. அம்மா அம்மா, இருமுடி கட் ரைஸ்.
ம்
எனக்கு அம்மா இல்ல.
ம் போடுறேன்ப்பா, போடுறேன்.
You put the rice for me?
ம்.
Thanks.
ஏய், என்னடா லதா வரேன்னு சொல்லியிருந்தா இன்னும் ஆளை காணோம்.
மலைக்கு போறத மறந்து எங்கேயாவது பிச்சர் கிச்சர் போயிட்டாலும் என்னமா?
அதெல்லாம் ஒண்ணு இருக்காது, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சாமி, இருமுடி கட்டிட்டு வெளியில எல்லாம் போக கூடாது சாமி, இது ஐதீகம்.
உங்களை மாதிரி மட சாமிகளுக்கு தான் அதெல்லாம், என்ன மாதிரி சாமி கிடையாது. காணோம்.
ஐயப்பா.
என்னம்மா இங்க நிக்கிறீங்க?
எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு சாமி.
என்ன வேலைமா?
கையெடுத்து கும்பிட்டு ஆபத்தை தடுத்து நிறுத்துற வேலை.
அம்மா,
மலைக்கு போற லதாவை தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக தான். என் மகனுக்காக மட்டுமில்ல, மலைக்கு போற எந்த சாமி மேலையும் இந்த பாவக்கரை படிஞ்ச கூடாதுன்னு தான் சாமி.
அம்மா, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. பாறையில பயிர் விளையாது, உங்க முயற்சிக்கு பலன் கிடைக்காது.
சாமி!
ஆமாமா, ஐயப்பனை தவிர வேற எந்த மனித சக்தியாலையும் அவங்களை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்க ஐயப்பனை முழுமையா நம்புறதா இருந்தா இங்க நிக்கிறதை விட்டுட்டு என் பின்னாடி வாங்கம்மா.
ஐயப்பா!
லதா, லதா, என்னமாச்சு?
பாத்தியா பாத்தியா என் பொண்ணோட கெளிய பாத்தியா தம்பி?
எப்படி நடந்துச்சு?
உங்க கூட சபரிமலைக்கு வர்றதுக்காகத்தான் வந்துகிட்டு இருந்தேன். ஆனா அந்த ஐயப்ப என்ன தண்டிச்சுட்டா. இளம் பெண்கள் சபரி மலைக்கு வரக்கூடாதுன்னு பாலுசாமி தடுத்தப்போ வந்தே தீருவேன்னு பிடிவாதமா அடம் அந்த ஐயப்பனுக்கு சக்தி இருந்தா அவனே வந்து தடுக்கட்டும்னு ஏகத்தாளமா பேசுன. அவன் எந்த ரூபத்துல வந்து என்ன என்ன பண்ணிடுவான்னு சவால் விட்ட. ஐயப்பங்கிற பேர் போட்ட லாரி என்ன இந்த கதிக்கு ஆளாக்கிடுச்சு. ஐயப்பன் லாரி ரூபத்துல வந்து என்ன தண்டிச்சுட்டான். அவன் சக்தி உள்ளவங்கிறதையும் நிரூபிச்சுட்டான். சபரிமலைக்கு என்ன, இனிமே என்னால எந்த மலைக்குமே போக முடியாது ஆனந்த். முறிஞ்ச எலும்பு கொண்டா கூட என்னால எழுந்து நடக்கவே முடியாதுன்னு டாக்டரே சொல்லிட்டாரு ஆனந்த். நான் திருந்துட்டேன் ஆனந்த். ஆனந்த், சபதம் போட்டோங்கிறதுக்காக நீங்க மலைக்கு போக வேண்டாம். அப்படியே மலைக்கு போனாலும் உண்மையான விரதம் இருந்து பக்தியோட போயிட்டு வாங்க. அவன் உங்களை மன்னிச்சிருவா ஆனந்த். ஆனந்த், ஐயப்பா இருக்கா, ஐயப்பா இருக்கா.
ஏ நிறுத்து லதா, உனக்கு பாதிப்பு ஏற்பட்டதும் பலவீனமாயிட்ட. என் லட்சியத்துல இருந்து நான் பின்வாங்க மாட்டேன். வரேன், குட் பை.
உள்ள உள்ள வைங்க வைங்க. போடுங்க. ஐயப்போ. அம்மா, அரிசி போட ஐயப்பா உங்களை கூப்பிடுற.
வரேன் சாமி. என் மகன் கொடுக்காத பாக்கியத்தை அந்த புண்ணியவானாவது கொடுக்கட்டும். என் கைப்பட்ட அரிசி ஐயப்பன் சந்நிதியில சேரும் போது என் மகனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கட்டும். அவன் கண்ணுங்க திறக்கட்டும். வாங்க சாமி, வாங்க.
வருஷம் வருஷம் இப்படித்தான் பஸ் லேட்டா வருது. கொஞ்சம் பொறுமையா இருங்க சாமி, மெல்லதான் வரட்டுமே. பாருங்க அதுக்குள்ள அவசரத்தை. சாமி சாமி, பஸ் வந்தாச்சு.
சாமி, புனிதமான இருமுடிய தலையில சுமந்துட்டு இருக்கீங்க. இனிமேலாவது பக்தியோடு மனசுல ஐயப்பன் நினைச்சுக்கிட்டே போயிட்டு வாங்க.
இந்த ஜென்மத்துல அதெல்லாம் எனக்கு வராதுமா. போட்டின்னு வந்துட்டா தோல்வியை தழுவ மாட்டேன். அங்க கடவுள் இல்லைங்கிறத நான் நிரூபிக்க போறேன். நீ சொன்ன புனிதமான இருமுடி பை, அதுல என்ன தெரியுமா இருக்கு? பிராண்டி பாட்டில். வரமா?
ஐயப்பா!
பந்தளம் வந்தாச்சு, மணி ஆயிடுச்சு. இப்ப கோயில் நட சாத்தி இருக்கும். அதனால எல்லாரும் குளிச்சுட்டு ஆகாரம் பண்ணிட்டு கோயில் நட திறந்ததும் நிம்மதியா தரிசனம் பண்ணலாம். வாங்க வாங்க.
வாங்க சாமி, பல்லு தேய்ச்சி குளிச்சுட்டு ஏதாவது ஆகாரம் சாப்பிடலாம். சாமி, இருமுடி கட்டிட்டா தான் நாமெல்லாம் ஐயப்பா ஆகிடுறோம்னு குருசாமி சொன்னார் இல்ல, அப்புறம் எதுக்கு சாமி பல்லு தேய்ச்சி குளிக்கணும்? சாமி பல்லு தேய்க்குதா? ஏன் சாமி தடுக்கிறீங்க?
சாமி, இருமுடி கட்டின பிறகு நீங்க ஐயப்ப சாமி ஆயிடும். ஐயப்ப சாமி பல்லு தேய்க்காது, சாப்பிடவும் சாப்பிடாது. ஆனா நீங்க எப்படி?
பல்ல தேய்ச்சிட்டே வந்துடுறேன்.
அதான் ஒழுங்கான வழி.
ஏன் குருசாமி, இந்த ஆத்துக்கு பேர் என்னங்க?
அச்சங்கோயிலாறுன்னு பேரு. பம்பா நதிக்கரையில மணிகண்டனை கண்டெடுத்த பந்தள மகாராஜா ராஜசேகர பாண்டியன் வாழ்ந்து மணிகண்டனை வளர்த்த அரண்மனை இங்கதான் இருந்தது.
இப்போ இல்லையா? 1099 வருஷத்துல வந்த வெள்ளத்துல இந்த ஊர்ல இருக்கிற அரண்மனை அழிஞ்சு போச்சு. இந்த ஊர்ல அரண்மனைன்னு சொல்ல மாட்டாங்க, கொட்டாரான்னு சொல்லுவாங்க. சரித்திரபூர்வமா ஐயப்பன் இங்க வாழ்ந்ததுக்கு இந்த ஊர்ல நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, பந்தள மகாராஜா பரம்பரையை சேர்ந்த நிறைய பேர் இந்த ஊர்ல இருக்காங்க.
சாமி, நீங்க சாமி கும்பிடல?
கும்பிட்டாச்சு கும்பிட்டாச்சு.
சாமி, இந்த கோவில் அப்படி என்ன விசேஷம் இருக்கு?
ஐயப்பனுக்கு அச்சன்கோவில், ஆரியங்காவல், குளத்துப்புழா, திருச்செந்தூர்ல இருக்கிற உடன்குடி சுவாலையப்பர் கோவில்னு பல கோயில்கள் இருக்கு. இந்த கோவிலுக்கு என்ன விசேஷம்னா, ஐயப்பனே பூஜை பண்ண சாலிகிராமம் இந்த கோயில்ல தான் இருக்கு. பந்தள ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்கள்ல கிட்டத்தட்ட 600 பேரு இந்த ஊர்ல தான் இருக்காங்க. அவங்கள மூத்த பரம்பரையை சார்ந்தவங்க வீடான இந்த ரூம்ல தான் ஐயப்பனோட ஆபரண பெட்டி இருக்கு.
ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 12ஆம் தேதி இந்த ஆபரண பெட்டி போலீஸ் பாதுகாப்போட புறப்பட்டு 14ஆம் தேதி பம்பையில அன்னதானம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீலிமலை ஏறி ஐயப்பனுக்கு அலங்காரம் பண்ணி ஜோதி தரிசனம் பார்த்துக்கிட்டு திரும்ப 21ஆம் தேதி இங்க கொண்டு வந்து சேர்த்துருவாங்க.
ஏன் சாமி, இப்ப நாம இந்த கதவை திறந்து நகைகளை பார்க்க வேணாம், நகை பொட்டியாவது பார்க்க.
சாமி, இப்ப பார்க்க முடியாது. இந்த பரம்பரையில கமிட்டி அமைச்சு தலைவர், செயலாளர், பொருளாளர் 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேர்கிட்டயும் ஆளுக்கு ஒரு சாவி இருக்கு. அந்த 3 பேரும் ஒன்னா சேர்ந்து கதவை திறந்தாதான் நகையும் நகைப்பொட்டியும் பார்க்க முடியும். அதுல ஒருத்தர் வெளியூர் போயிருக்கார்.
ஆமா, அந்த பல்லக்கு எதுக்கு?
உனக்கு எதுக்கு?
அவர் தெரியாம கேட்கிறார் சாமி. சாமி, ஆபரண பெட்டி கொண்டு போகும்போது இந்த பரம்பரையை சேர்ந்த மூத்த ராஜாவை இந்த பல்லக்குல உட்கார வச்சு கொண்டு போவாங்க.
அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இன்னும் அந்த நகைகள் அவங்க கிட்டவே தான் இருக்கு.
இந்த ஆபரணம்லாம் என்கிட்ட இருந்தா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்.
இந்த ஜென்மத்துல நீ எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் நீ பெரிய ஆள் ஆக முடியாது. உன் அளவே தான்.
சாமி, மணிகண்டனை வளர்த்த பாண்டிய மன்னனுக்கு 998 மைல் விஸ்தீரணம் உள்ள பூமி மகாராஜாவுக்கே சொந்தமா இருந்தது. ஆனா இப்ப நிலைமை என்ன தெரியுமா? அக்கறையில ஒரு 14 ஏக்கர், இக்கரையில ஒரு 25 ஏக்கர். ஆனா அந்த பாரம்பரியத்தை சார்ந்த மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்க சொத்தெல்லாம் போனாலும் கவலை இல்ல, எங்க ஐயப்பனை அலங்கரித்த ஆபரணத்தை பாதுகாக்கிற பொறுப்பு எங்களுக்கே இருக்கணும். அப்பதான் அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தாலும் நாங்க இந்த பூமியிலேயே பிறந்து எங்க ஐயப்பனை தரிசிக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. வாங்க குளத்தை பார்க்கலாம்.
என்ன குருசாமி இது குகை மாதிரி போகுது?
சாமி, இதுக்குள்ளதான் மணிகண்டன் நீராடி மகிழ்ந்த திருக்குளம் இருக்கு.
சாமி
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. எல்லாரும் கும்பிட்டுங்க வாங்க.
குருசாமி, உங்களோட வந்ததால பல வித்தியாசமான இடங்களை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
Where are you going next? அடுத்தது எங்க போக போறோம்னு கேக்குறார்.
எரிமேலிக்கு. ஏசாமி, எல்லா இருமுறைகளும் வந்தாச்சா?
வந்தாச்சு சுவாமி. எல்லாரும் பேக் எடுத்துக்கிட்டீங்களா? குருசாமி, பேட்டை தூக்கிட்டு பெருமையை நடக்க வேண்டியதானே?
ஆமா சாமி, இவங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் பேட்டை துள்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரிமா சுவாமி. வாங்க.
பாலுசாமி, கொஞ்சம் இப்படி வாங்க. நீங்க இங்கேயே இருந்து இந்த இருமுடி கட்டுகளை பாத்துங்க. நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன். நான் வந்த பிறகு நீங்க போகலாம்.
சரி சாமி.